Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னா டவுன் ஸ்டேஷனில் நிற்கிறோம். திருச்சி டவுன் ஸ்டேஷனில், அதாவது டவுன் ஹாலுக்கு நேர் பேக் சைடில் இருக்கும். அதாவது பாபு ரோடுன்னு சொல்லுவாங்க இதை. இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வருது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த பிளாட் தான் விலைக்கு வருது. ஆயிரத்தி இரநூறு சதுரடி, முப்பதுக்கு நாற்பது. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அது அமைஞ்சிருக்கு. பக்கத்துல எல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸு. இது மெயின் ரோடு. இந்த ஏரியாவுக்கு வர மெயின் ரோடு இது. இது கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு ஏற்ற இடம். வீடு கட்டிட்டும் குடியிருக்கலாம். இங்கேருந்து சத்திரம், சாரதாஸ் எல்லாமே வந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. பக்கத்தில் குறிஞ்சி காலேஜ் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது, மார்க்கெட் இருக்குது, மருத்துவம் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மெயின் ரோட்டில் நமக்கு பிளாட் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. இதோட விலை எட்டு ஐநூறு தான் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் குறைச்சி கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடு, இந்த இடம் வந்து மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.